Hi குட்டீஸ், welcome to kids fun learning. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Thirukkural. திருக்குறளை எழுதுனது திருவள்ளுவர். நம்ம டெய்லியும் 2 திருக்குறள்கள் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கதை பார்த்துட்ருக்குறோம். ஃபஸ்ட்டு குறள் என்னன்னு பார்க்கலாமா? நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப் பெரிது. சொல்ல சொல்ல ரிப்பீட் பண்ணுங்க குட்டீஸ். நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப் பெரிது. இப்போ இரண்டாவது குறள் பார்க்கலாம். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. சொல்ல சொல்ல ரிப்பீட் பண்ணுங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. சொல்லி சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்க குட்டீஸ். Thank you for வாட்சிங். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.